இந்த இரண்டு லெஜெண்ட்ஸ் Kamal, ரஜினி இவங்க ரெண்டு பேரும் அதை சொல்லுவாங்களான்னா அது சந்தேகம்தான். நீங்கள் ரஜினி சாரை வந்து பேட்டி கேட்டால் கூட இதை பற்றி சொல்லுவாரான்னு எனக்கு தெரியல, அது அவரை தான் கேட்கணும்னு சொல்லுவார். அது என்னமோ தெரியல, அஜித்னா அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டார், அவர் எதையும் கவனிக்காமல் போயிடுவார், ரசிகர்கள் என்ன பண்ணாலும் அவர் அப்படியே விட்டுருவார், இப்படி நினைக்கிறாங்க. கஞ்சா குடோனு அல்லது துப்பாக்கி குடோனு இவ்வளோ தானே வந்து அவருடைய கதைக்களம், இவ்வளோ தானே அவருக்கு தெரிஞ்ச கதை. அப்படி ஒரு கதையில் வந்து அஜித் நடிக்கவே தேவையில்லை. ஒரு சீன் ரெண்டு சீன் தான் வரும், ஆனால் அந்த காட்சி இப்போ வரைக்கும் நம்ம மனசில் நிற்கிது. இன்றைக்கி பார்த்தாலும் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. நீங்கள் சொன்ன லோகேஷ் கனகராஜ் கேட்டால் எனக்கு லவ் சீன் எடுக்க வராதுன்னு சொல்கிறான், எனக்கு நகைச்சுவை காட்சி எடுக்க தெரியாதுன்னு சொல்கிறான். இப்படி ஒரு ஆள்கிட்ட போய் மாட்டுவார் அவர். அஜித்துக்கு வந்து இது விஜய்க்கு இவ்வளோ சம்பளம் இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, அதுலேருந்து ஒரு 40% குறைச்சிக்க அஜித்துக்கு சம்பளம்னு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே வந்து தெரியாத ஒரு தற்கூரி கூட்டம் தான் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. கலாநிதி மாறன் சொன்னது தான், உன்னை வச்சு படம் எடுக்க தயாரிப்பாளர் இல்லை அப்படின்னும் போதே நீ விழுந்துட்ட, நீ ஒரு நடிகனே இல்லை, ஹீரோவே இல்லை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா அஜித்தை வச்சு படம் எடுக்க இப்போதும் 4 நிறுவனங்கள் தயாராக வரிசை நிற்கிறாங்க. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்கள், தயாரிப்பாளர்கள், நிர்வாகிகள் அவ்வளவு பேரும் தேனாண்டாள் நிறுவனம் ஏன் விழுந்ததுங்கிறத கதை கதையாக சொல்கிறாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் முருகன், Recent Voice நேயர்களுக்கும் வணக்கம்.
சார், முக்கியமான கேள்வி என்னன்னா, ரஜினி படத்திலிருந்து சுந்தர்சி விலகல், அஜித் படத்தை இயக்க போவது லோகேஷ் கனகராஜ். ஒரு பக்கம் விலகல், ஒரு பக்கம் சேர்றது. ஆனால் இது ரெண்டுமே வந்து உண்மைக்கு புறம்பான செய்திகள். அதில் ஒன்று அஃபிஷியலாகவே வந்துருச்சு, இன்னும் ஒன்று வந்து வெறும் வதந்தி செய்தி தான். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சுந்தர்சி விலகலுக்கான காரணங்கிறது நாளைக்கு தெரியலாம், ஒரு சில நாட்கள் கழித்து தெரியலாம், அல்லது கடைசி வரைக்கும் தெரியாமலே கூட போகலாம். அதை ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த படத்தை இயக்குவதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. இல்லைன்னா இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அதே போல் அவர் பல ஆண்டுகளாக தவம் இருந்த வாய்ப்பு இது. உண்மையாக சொல்லணும்னா சுந்தர்சி கிட்ட நான் பேசியிருக்கேன், பல ஆண்டுகளாக அவர் காத்திருந்த ஒரு வாய்ப்பு இது. கூடவே கமல்ஹாசன்ற ஒரு கூடுதல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இவ்வளோ இருந்து வந்து அந்த வாய்ப்பு அவர் மறுக்கிறார்னா அவருக்கு ஸ்ட்ராங்காக ஏதோ காரணம் இருக்குது. அது என்னங்கிறது அவராக சொன்னதான் உண்டு. இந்த இரண்டு லெஜெண்ட்ஸ் Kamal, ரஜினி இவங்க ரெண்டு பேரும் அதை சொல்லுவாங்களான்னா அது சந்தேகம்தான். நீங்கள் ரஜினி சாரை வந்து பேட்டி கேட்டால் கூட இதை பற்றி சொல்லுவாரான்னு எனக்கு தெரியல, அது அவரை தான் கேட்கணும்னு சொல்லுவார். இந்த பக்கம் வந்து அஜித்தை வச்சு லோகேஷ் கனகராஜ் படம் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு இது. ஆனால் அது ஆரம்பத்துலேருந்தே நான் நம்பலை. அதுவும் ஒரு கமல்ஹாசன் பேனரில் வந்து இதை தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை, அஜித் வந்து இப்படியெல்லாம் போய் சிக்கிக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நமக்கு இருக்குது. ஏற்கனவே வந்து ரஜினி அங்கே இப்போ எப்படி அவருடைய படத்தோட அவுட்கம் எப்படி வந்தது, ஜனங்க என்ன எதிர்பார்த்தாங்க, அவன் என்னம்மா கொடுத்தான் அந்த படத்தை, அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அஜித் வந்து அதை கவனிக்கக்கூடிய ஆள். நிறைய பேர் நினைக்கிறாங்க, அது என்னமோ தெரில, அஜித்னா அவர் ஒன்றும் கண்டுக்க மாட்டார், அவர் எதையும் கவனிக்காமல் போயிடுவார், ரசிகர்கள் என்ன பண்ணாலும் அவர் அப்படியே விட்டுருவார், இப்படி நினைக்கிறாங்க. அது சுத்த முட்டாள்தனம். அவர் எல்லாத்தையுமே கவனிக்கிறார். அதுவும் இந்த ஃபேன்ஸ் ஏதாவது கொஞ்சம் எல்லை மீறினா உடனே தலையில் தட்டுறார், டேய் தப்பு, இதை செய்யாதன்றார். அது போல தான் படங்களை பொறுத்த வரைக்கும் எந்த படம் எப்படி வந்திருக்கு, எப்படி போகுது, ஏன்னா அவருடைய கேரியர் அது ரொம்ப முக்கியமாக அவர் இந்த அளவுக்கு அதை பில்டு பண்ணி வச்சுருக்கார். நீங்கள் பார்க்குறதுக்கு அப்படி தெரியலாம், அவர் கண்டுக்காமல் இருக்கார், ரேஸில் கவனம் செலுத்துறாருன்ட்டு. அப்படியெல்லாம் விடுற ஆள் அவர் கிடையாது. சினிமாவை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு தான் அந்த வேலையை பார்க்குறாரு அவர். அதனால் இதில் வந்து இந்த மாதிரியான சைக்கோ டைரக்டருங்கிட்ட போய் அவர் மாட்டிப்பார் அப்படின்னு நான் நம்பலை.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சார், எஃப்ஐஆர் படத்தை இயக்கிய மனு ஆனந்த் அவர் தான் வந்து அஜித்தோடைய 65வது படத்தை, அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் படத்தை முடிச்சுட்டு அந்த படத்தில் எடுக்க போகிற இயக்குனர் நமக்கு வந்து நம்பக தகுந்த வட்டத்துலேருந்து வந்துச்சு.
முடிச்சுட்டு ம்
ஆனால் இவனுங்க வந்து சும்மா புழுவாதீங்க, லோகேஷ் தான் எடுக்கணும். லோகேஷ் என்ன பெரிய அவருடைய அற்புத டைரக்டர் அவரு இல்லை, அவர் என்ன பெரிய சந்தான பாரதியா, பி வாசுவா, இல்லை கே எஸ் ரவிக்குமாரா?
ம் எதுக்கு இன்னொரு நரபலி கதை வச்சுருக்காரா? என்ன கதை வச்சுருக்காரு லோகேஷ்? நரபலி, போதை மருந்து, கஞ்சா குடோனு அல்லது துப்பாக்கி குடோனு, இவ்வளோ தானே வந்து அவருடைய கதைக்களம், இவ்வளோ தானே அவருக்கு தெரிஞ்ச கதை. அப்படி ஒரு கதையில் வந்து அஜித் நடிக்கவே தேவையில்லை.
ஏன்னா
நீங்கள் சொன்ன மாதிரி வந்து எஃப்ஐஆர் டைரக்டர் மனு ஆனந்த் மாதிரியான இளைஞர்களுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்க தயங்காதவர் தான். அதே போல் தயாரிப்பும் கூட வந்து யாரும் எதிர்பாராத ஒரு புது நிறுவனத்துக்கோ அல்லது வேறு ஒரு நிறுவனத்துக்கு தான் அஜித் தருவார். இவங்க சொல்கிற மாதிரி வந்து லோகேஷ் கனகராஜ், கமல்ஹாசனுடைய பேனரு அப்படியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லோகேஷ் கனகராஜ் படம் இந்த மாதிரி படங்கள்லாம் அஜித் வந்து அப்போவே பண்ணிட்டார். அவர் அட்டகாசம், அமர்க்களம்லாம் அவர் அந்த டைம்லேயே பண்ணவர். தீனா அந்த கேங்ஸ்டர் த்ரில்லர்லாம் அவர் அன்றைக்கே பண்ணவர். அவர் வந்து இன்றைக்கி வந்து புதுசாக ஒன்று கேங்ஸ்டர் படம் நடிச்சு ஒன்றும் ஹிட் ஆக வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல சார்.
நீங்கள் சொன்னதுலேயே தீனான்ற படத்தை விட ஒரு கேங்ஸ்டரு, அதே மாதிரி அதுலேயும் பொலிட்டிக்கல் கேம் இருக்கும். இது எல்லாம் கலந்த ஒரு அதிரடியான படத்தை வந்து இவங்க யாராவது நீங்கள் மற்ற டைரக்டர் யாராவது பண்ணியிருப்பாங்களா யோசிச்சு பாருங்கள். இந்த லோகேஷ் கனகராஜுக்கு அந்த மாதிரி ஒரு கதை பண்ண தெரியுமா? அதில் அஜித்துக்கும் லைலாவுக்குமான அந்த லவ், அது ரொம்ப டீப்பான லவ் கூட கிடையாது. ஒரு சீன் ரெண்டு சீன் தான் வரும். ஆனால் அந்த காட்சி இப்போ வரைக்கும் நம்ம மனசில் நிற்கிது. இன்றைக்கி பார்த்தாலும் வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. நீங்கள் சொன்ன லோகேஷ் கனகராஜ் கேட்டால் எனக்கு லவ் சீன் எடுக்க வராதுன்னு சொல்கிறான், எனக்கு நகைச்சுவை காட்சி எடுக்க தெரியாதுன்னு சொல்கிறான். இப்படி ஒரு ஆள்கிட்ட போய் மாட்டுவார் அவர்.
இன்னொரு இந்த சோ கால்டு ட்ராக்கர்ஸ், இந்த சோ கால்டு யூடியூபர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜாம்பவான் தங்களை நினச்சிட்டு இருக்கவங்க அஜித்துக்கு வந்து தயாரிப்பாளர்லாம் கிடைக்க மாட்டாங்க, அவரை வச்சு அவ்வளோ சம்பளம் போட்டு எடுக்கல, இங்கே தயாரிப்பாளர் ரெடியாக இல்லை அப்படின்றாங்க. இது நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இல்லை, சம்பளம் என்னன்னு இவங்களுக்கு என்ன தெரியும்? முதல்ல தெரியாத வந்து பேசக்கூடாது. அஜித்தோட சம்பளம் என்னன்னு அவர் டிக்ளேர் பண்ணியிருக்காரா? அவரோட ஐடி ரிட்டர்ன் இவங்க பார்த்துருக்காங்களா? அல்லது ப்ரொடியூசர் வந்து கொடுத்த செக்கு ஏதாவது பார்த்துருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. குத்து மதிப்பாக அடிச்சுட வேண்டியது. அஜித்துக்கு வந்து இது விஜய்க்கு இவ்வளோ சம்பளம் இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. அதுலேருந்து ஒரு 40% குறைச்சிக்க அஜித்துக்கு சம்பளம்னு இவங்களே ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் எதுவுமே வந்து தெரியாத ஒரு தற்கூரி கூட்டம் தான் இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் வந்து சம்பள விஷயத்தில் அவர் தெளிவாக கராராக இருக்கக்கூடியவர் தான். ஆனால் அது தயாரிப்பாளர்களை காலி பண்ணாத அளவுக்கு அவர் பார்த்துக்குவார். சம்பளம் வந்து எனக்கு இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாருன்னா அது அந்த பிஸ்னஸ் வந்து இருக்குது அப்படின்னு நம்பினா தான் அதை கேட்பார். இல்லைன்னா வந்து இல்லாத பிஸ்னஸ்க்கு எப்படி சம்பளத்தை கேட்க முடியும்?
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அஜித் அவர்களுக்கு சமீபத்தில் எந்த படமும் ஓடலை, எப்படி வந்து அவருக்கு வந்து சம்பளம் கொடுக்க முடியும் அவ்வளோ சம்பளம் அப்படின்றாங்க. எனக்கு தெரிஞ்சு விசாரிச்ச வரைக்கும் பார்த்தா எல்லா தயாரிப்பாளர்களும் அஜித்தை வைத்து படத்தை எல்லா தயாரிப்பாளர்களும் இருக்காங்க, இன்னமும் படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவருக்கு ஆஸ்தான ஹீரோவுடைய எந்த தயாரிப்பாளரும் அடுத்தது வரவே இல்லை, ஃபீல்டுக்குள்ளேயே வரலையே சார்.
இன்னைக்கு நிலவரத்துக்கு இவங்கெல்லாம் யாருக்காக கூவுறாங்களோ அந்த விஜயை வச்சு படம் எடுக்க தயாரிப்பாளரே இல்லை, ப்ரொடியூசரே யாரும் முன் வர மாட்டாங்களா? Tamil Cinema வில் யாராவது தயாராக இருக்காங்களான்னு நீங்கள் யோசிச்சு சொல்லுங்கள். இது வரைக்கும் விஜயை வச்சு படம் எடுத்தாங்களே, அதில் பெரிய நிறுவனம் சன் பிக்சர்ஸு, அவங்கள கேளுங்க வந்து எடுப்பாங்களான்னு சொல்லிட்டு எடுக்க மாட்டாங்க. அல்லது வேறு யாராவது விஜயை வச்சு இது வரைக்கும் படம் எடுத்த தயாரிப்பு நிறுவனம் ஏதாவது இப்போ வந்து படம் எடுக்க தயாராக இருப்பாங்களா? இல்லை. கலாநிதி மாறன் சொன்னது தான், உன்னை வச்சு படம் எடுக்க தயாரிப்பாளர் இல்லை அப்படின்னும் போதே நீ விழுந்துட்ட, நீ ஒரு நடிகனே இல்லை, ஹீரோவே இல்லை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தா அஜித்தை வச்சு படம் எடுக்க இப்போதும் 4 நிறுவனங்கள் தயாராக வரிசையில் நிற்கிறாங்க. யார் யாருன்னு சொல்லலாமா? இப்போ அந்த மாதிரி நான் கேட்டதை விஜய்க்கு கேட்டேன்னா உங்களால் இப்படி வரிசையாக ப்ரொடியூசரை சொல்லவே முடியாது. ஆனால் அஜித்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், ஏஎம் ரத்னம் தயாராக இருக்கார், டிஜி தியாகராஜன் சத்யஜோதி ஃபிலிம்ஸு அவர் தயாராக இருக்கார். ஏன் தானு சார் அவர் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்துட்டு தயாராக இருக்கார். சன் பிக்சர்ஸு எப்போ இருந்து அவங்க தயாராக இருக்காங்க. இப்போ ராஜ்கமல் நீங்கள் ஓகேன்னு சொன்னால் ராஜ்கமல் ப்ரொடியூஸ் பண்ண தயாராக இருக்காங்க. இத்தனை பேர் இருக்கும்போது மைத்ரி மூவிஸ் அப்போ இருந்து வெயிட் பண்ணுறாங்க. எத்தனை நிறுவனம் சொல்லணும், லிஸ்ட்டு எவ்வளோ வேணும்? ஸோ அஜித்தை வச்சு படம் தயார் பண்ண யாரும் வந்து தயங்கலை. அவரோட சம்பளம் என்னன்னு அவங்களுக்கு தெரியும். அந்த சம்பளத்தை கொடுக்க அவங்க தயாராக தான் இருக்காங்க. அஜித் ப்ரிஃபரன்ஸ் தான். அவர் யாரை செலக்ட் பண்ணுறார், அவர் யாரை டிக் அடிக்கிறாரோ அவங்க தான் வந்து அடுத்த படத்தோட ப்ரொடியூசர்.
இந்த பினாமி பேனர்ஸு, சொந்தக்காரங்க பேனரு, தனக்கு மேலாளராக இருந்தவங்க, மேனேஜராக இருந்தவங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு அஜித் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சு பிஸ்னஸை வச்சு லாபம் சம்பாரித்து அஜித் படம் நடிச்சதா சரித்திரமே கிடையாது.
ம் ஏன் வெளிப்படையாகவே சொல்லுங்கள், Vijay வந்து தன்னுடைய மேனேஜரு ஜெகதீஷை வந்து கோ ப்ரொடியூசர் ஆக்கி படம் பண்ணுறாரு தொடர்ச்சியாக, அல்லது சொந்தக்காரர்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு பண்ணுறாரு, அல்லது ஒரு டம்மியாக ஒரு ப்ரொடியூசரை வச்சுக்கிட்டு இவரே படம் பண்ணுறாரு. இதெல்லாம் நீங்கள் கடந்த 3-4 படங்கள் பார்த்தீங்கன்னா அதில் யாராவது ஒருத்தர் தான் ஒரிஜினல் ப்ரொடியூசராக இருப்பார், தில்ராஜ் மாதிரி. மீதெல்லாம் வந்து டம்மி ப்ரொடியூசர்ஸ் தான். ஆக ஒரிஜினல் ப்ரொடியூசர்ஸ் யாரும் வந்து படம் பண்ண வரமாட்டாங்கிறான். ஏன்னா தில்ராஜுக்கு என்ன நிலமைன்னு எல்லாருக்கும் தெரியும். பட் இவர் அந்த மாதிரிலாம் இவருக்கு அந்த மாதிரி செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ப்ரொடியூசர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்றாங்க. ஏன்னா இந்த இவரை வச்சு படம் பண்ணால் ரியலாக எவ்வளோ ப்ராஃபிட்டுன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஏஎம் ரத்னத்தை கேளுங்க, அவர் எவ்வளோ பெரிய சுமையில் இருந்தார், கடன் சுமையில், எப்படி அவர் மீண்டு எழுந்து வந்து தொடர்ச்சியாக படம் பண்ணார், யாரால் அப்படின்னு அவர் கேளுங்க, சொல்லுவார். டிஜி தியாகராஜன் அவரை கேளுங்க, அவருக்கு 3 படம் நடித்து கொடுத்தார் அஜித்து. அந்த படங்களால் வந்து அவருக்கு என்ன லாபம்னு அவரே சொல்லுவார். இப்படித்தான் எந்த ப்ரொடியூசருமே வந்து அஜித்தை வச்சு படம் பண்ணால் எனக்கு நஷ்டமாயிடுச்சு, திரும்ப என்னால் படம் பண்ண முடியல அப்படின்ற கண்டிஷனில் யாருமே இல்லை. இப்போ கூப்பிட்டாலும் அல்லது இப்போ ஓகே சொன்னாலும் கேஷ் எடுத்துகிட்டு வந்து நிற்பாங்க.
சார் அதான் சார், அஜித்தால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த படம் நான் உங்களுக்கு பண்ணுறேன், நீங்கள் வெற்றியோடு தான் நீங்கள் அடுத்த படத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி வாய்ப்பு தர்றாரு. ஏன்னா சிறுத்தை சிவாக்கு அப்படி தான் சொன்னார் சார். நான் விளைகிறேன் சார் சொல்லும்போது தோல்வியுடன் போகாதீங்க, ஒரு படத்தை நம்ம திரும்பவும் பண்ணுறோம், வெற்றி கொடுத்துட்டு நீங்கள் எங்கே வேணாலும் போங்கன்னு சொல்லி தான் விசுவாச படத்தை வெற்றியாக கொடுத்து வெளில போனார் அஜித்தை விட்டு.
ம் ம் ஆமாம்.
அதே ஏஎம் ரத்னம் அவர்களும் சரி சார், நான் கண்டினியூவாக 3 படம் பண்ணுறேன், உங்களுக்கு 3மே சக்ஸஸ் ஆகும்ன்ட்டு ஆரம்பம், என்னை அறிந்தால், வேதாளம் 3மே அவருக்கு சக்ஸஸ் கொடுத்துட்டு தான் வெளில போனார்.
ம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பல படங்கள் எடுத்தார், அதெல்லாம் பெருசாக போகலை. பட் ஆனால் Vijay அவர்கள் ஒரு நிறுவனம் தோல்வி அடைஞ்சதுன்னா இன்னமும் உட்காந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. பழைய இப்போ விஷ்ணு டைம்ல இருந்த ப்ரொடியூசர்லாம் கத்திக்கிட்டு இருக்காரு இன்னமும் உட்காந்துக்கிட்டு.
ம் ஆமாம். அவர் வந்து பாலாஜி பிரபு ப்ரொடியூசரு இப்போ வரைக்கும் கதை கதையாக சொல்கிறாரு, எப்படியெல்லாம் கொடுத்த அட்வான்ஸ் என்னால் வாங்க முடியல அப்படின்றாரு, எனக்கு வாக்கு கொடுத்துட்டு அதை வந்து மீறிட்டாங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் அவர் வந்து சொல்கிறத பார்க்க முடியுது. இப்போ அவருக்கெல்லாம் தொடர்ச்சியாக ஒரு படமோ அல்லது இன்னொரு படமோ, ஏன்னா இவரை வச்சு முதல் முதலாக படம் பண்ண வெளி ப்ரொடியூசர் அவர் தான். அவருக்கு ஒரு 2 படத்துக்கு வாய்ப்பு கொடுத்து அவர் அதை கரெக்டாக பிஸ்னஸும் பண்ணியிருந்தாருனாக்கா அவர் இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தடுத்து வேறு வேறு படங்கள் பண்ணியிருப்பார். அந்த ஆதங்கம் இருக்கும்ல.
இன்னொரு விஷயம் என்னன்னா சார், கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலமாக இருந்த நிறுவனம் தேனாண்டாள் நிறுவனம், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
பாம்பு, பல்லி, ஓணான், நாயெல்லாம் வச்சு படம் பண்ணி இட்டு கொடுத்தவங்க அவங்க.
ம் ம்
அந்த நிறுவனம் வந்து ஒரே படத்தால் ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய கெரியரே காலி. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அந்த நிறுவனத்துக்கு ஒரு படம் பண்ணணுன்ற ஒரு ஆசையே இல்லையா
முருகன், இப்போது தேனாண்டாளை பற்றி நானோ நீங்களோ எதுவுமே சொல்ல தேவையில்லை. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற முக்கியமான பிரமுகர்கள், தயாரிப்பாளர்கள், நிர்வாகிகள் அவ்வளவு பேரும் தேனாண்டாள் நிறுவனம் ஏன் விழுந்ததுங்கிறத கதை கதையாக சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக இந்த Vijay இந்த படம், இந்த ஒரே படத்தில் மொத்த இந்த சாம்ராஜ்யத்தையே வந்து அழிச்சிட்டாங்க அந்த ஆள் அப்படிங்கிறது தான் வந்து எல்லாரும் முன்வைக்கிற குற்றச்சாட்டு. அதையெல்லாம் மறுக்க முடியுமா அவங்களால? யாராவது ஒருத்தர் இப்போது இந்த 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 கட்சியை ஆரம்பித்து இவ்வளோ தூரத்துக்கு வாய்க்கிலேயே பேசுகிறாங்களே, இந்த தேனாண்டாள் நிறுவனத்தை பற்றி அத்தனை ப்ரொடியூசர்ஸும் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் யூடியூப்லேயும் டிவிலையும் விவாதங்கள்லேயும் அவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க விஜயை பற்றி, இவனால தான் அந்த நிறுவனம் போச்சுன்னு. ஒரே ஒரு மறுப்பு, ஒரே ஒரு பதில் Vijay தரப்புலேருந்து வருதா? சொல்ல முடியுமா? என்ன உண்மை?
சார்? அந்த நிறுவனம் மட்டும் இல்லை, பல நிறுவனங்கள் இருக்குது. விஜயா ப்ரொடக்ஷன் இருக்குது, சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் இருக்குது, நண்பன் படையத்து ஜெமினி ஃபிலிம்ஸ் இருக்குது. அவர் என்ன ஆனார்ன்றது தெரியும். இதெல்லாம் பல விஷயங்கள் வந்து வெளியில் இருக்கும்போது இதையெல்லாம் விட்டுட்டு ரஜினி அஜித்தை மட்டுமே தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு தயாரிப்பு இல்லை, இந்த படம் நஷ்டம், கூலி நஷ்டம், குட் நஷ்டம்.
அதை தான் சொல்கிறேன். இப்போ இந்த ரஜினியும் அஜித்தை பற்றி பேசுகிற கம்நாட்டிங்க யாராக இருந்தாலும் இந்த விஜயை வச்சு படம் எடுத்தாங்களே அந்த ப்ரொடியூசர்ஸ்க்கு என்ன நிலமை, ரஜினி அஜித்தை வச்சு ஏன் இவ்வளோ பேர் இன்னும் படம் பண்ண ரெடியாக நிற்கிறாங்க? இந்த ரெண்டு கேள்விக்கான விடையை போய் தேடி கண்டுபிடிக்கிட்டாங்க. இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, ரஜினி அஜித்துன்னா எத்தனை ப்ரொடியூசர் ஓடிடுறான்? விஜய்க்கு இப்போ கால்ச்சிட்டு இருக்கிற வாடானா யாரெல்லாம் ஓடி வரான்? இப்போ இந்த படம் ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுது, இதை ரிலீஸ் பண்ணுற தியேட்டருக்காரன் வந்து யோசிக்கிறான், இது பண்ணலாமா வேணாமா, ஏதாவது பிரச்சனை ஆகிடுமா, இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாமா வேணாமா, இப்படி யோசிக்கிறாங்க எல்லாருமே. இந்த நிலையில் தான் விஜயோட கேரியர் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் வந்து கம்பேர் பண்ணால் அவங்க எங்கேயோ இருக்காங்க. மலைக்கும் மடுவுக்கான வித்தியாசம். அது தயாரிப்பாளர்களை காப்பாற்றுறதுல ஆகட்டும் சரி, படத்தோட வியாபாரமாகட்டும், அது வேறு ரேஞ்ச் அவங்க ரெண்டு பேரும்.
சார் பொறுத்து பார்ப்போம். Thank you very much sir.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.